கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life. பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வாய்ஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதுல மகிழ்ச்சி. சின்ன வயசில் ஏதாவது ஒன்று கையில் வச்சுக்கிட்டு அல்லது பின்பக்கமாக மறைச்சி வச்சுக்கிட்டு விளையாடுறது உண்டு. பெரியவங்க நம்மக்கிட்ட விளையாடி காமிப்பாங்க. நாமளும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சிறு வயதில் விளையாடுகிறோம். ஏதோ ஒன்றை மறைத்தல், அது நமக்கு ரொம்ப கண்டுபிடிக்காமல் விட்டுட்டாங்கன்னா ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் நம்மளுக்கு. இப்போ நம்ம மறைச்சதை கண்டுபிடிக்கல, இந்த கையில் இருக்கா இந்த கையில் இருக்கா அப்படின்னு கையை மூடிட்டுலாம் நம்ம மறைச்சி காமிப்போம். பாவங்களை மறைத்தல் இதுவும் ட்ரைனிங்லாம் நம்ம எடுக்கலை, நமக்குள்ளவே இருக்கிற ஒரு இயல்பு சுபாவம் போல் அதையும் பண்ணிகிட்டே தான் இருப்போம். விளையாட்டை நம்ம கற்றுக்கிட்டோம், ஆனால் பாவங்களை மறைக்கிறது இருக்கு இல்லையா, அது நமக்குள்ளே இருந்த விஷயம் மாதிரி ஆகிப்போச்சு. அது எங்கே பார்க்கலாம் அப்படின்னா, உலகத்தில் மனிதர்களே இல்லாத காலத்தில், குறிப்பாக ஆதாம் ஏவாள் இருந்த அந்த ரெண்டு பேர் மட்டுமே இருந்த அந்த சமயத்தில், அவர்கள் பாவம் செய்த பிறகு தங்களை மறைத்து கொள்ள ஓடினாங்க. அந்த பாவத்தை மறைத்து பேசினாங்க. நான் இல்லை, எனக்கு தெரியாது. பாருங்க, மனிதன் பாவங்களை மறைப்பதற்கு தனக்குள்ளேயே ஒரு இயல்பு, ஒரு சுபாவம் இருப்பதை போல நடக்கிறான். நாமும் அப்படித்தானே? வசனம் சொல்லுது, நீதிமொழிகள் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதிமூன்றாம் வசனம், தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், அவைகளை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். வாழ்வடைதல் அப்படின்னா என்ன? இரக்கம் பெற்று மன்னிப்பு பெற்று போவது. இந்த மீனிங் அதுதான் இந்த இடத்துல குறிப்பாக. அப்போ பாவங்களை மறைத்தல். இப்போ காயினாவில் சம்பவம் எடுத்துக்குவோமே, அவங்க குடும்பம் தானே, ஆதாம் ஏவாளோட குடும்பம், பிள்ளைங்க அவங்க. அவங்க என்ன பண்ணாங்க? ஆதியாகமம் நான்காம் அதிகாரம் நான்கு முதல், ஆபேலும் தன் மந்தையின் தலையீற்றுகளிலும் அவைகளில் கொழுமையானவைகளிலும் சிலவற்றை கொண்டு வந்தான். ஆபேலையும் அவன் காணிக்கையையும் கர்த்தர் அங்கீகரித்தார். காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை. அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது. அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று? உன் முகநாடி ஏன் வேறுபட்டது? நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ? நீ நன்மை செய்யாதிருந்தால் பாவம் வாசற்படியில் படுத்திருக்கும். அவன் ஆசை உன்னை பற்றி இருக்கும், நீ அவனை ஆண்டு கொள்ளுவாய் என்றார். காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான். அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான். கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான்.
இந்த சம்பவம் நமக்கு ரொம்ப பரிச்சயமானது, தெரிஞ்சது தான். இதில் பார்த்தீங்கன்னா முகநாடி வேறுபட்ட உடனேயே தேவன் அங்கே காயினை எச்சரிக்கிறார், தடுக்கிறார். ஆனால் அவன் பாவம் செய்த பிறகு வந்து தேவன் கேட்கும் பொழுது, நான் என்ன அவனுக்கு காவலாளியா, நான் அவனை பார்த்துட்டு இருக்கணுமா, என்ன நடந்தது எனக்கே தெரியாது, என்ன ஏன் கேட்குறீங்க, இந்த டோனில் பேசுகிறான். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவன் செய்த பாவத்தை மறைத்து பேசுகிறான். இப்போ பாவம் செய்து விட்ட பிறகு அதை மறைக்க வேண்டும் என்கிற ஒரு அவசரம் நம் ரத்தத்திலேயே ஊறின மாதிரி இருக்கு. இன்றைக்கு அதில் தேர்ந்தவர்களாக நாம் நடக்க ஆரம்பித்திருக்கிறோம். இந்த தலைமுறையானது அது ரொம்ப செய்யுது. ஆனால் மாட்டிக்கிறாங்க, கொலை செய்து மறைக்க முயற்சிக்கிறாங்க, பெரிய பெரிய பாவங்கள் செய்து அதை மறைக்க முயற்சிக்கிறாங்க. சின்ன சின்ன தவறுகளே கூட கண்டுபிடிக்கப்படும் பொழுது மிகப்பெரிய பாவங்களை எப்படி மறைக்கலாம் அப்படின்னு மனுஷனுக்கு தோணும். ஏன்னா அது அவனோட சுபாவம், இயல்பே அப்படித்தான். எந்த பாவத்தையும் அவன் முதலில் மறைக்கத்தான் முயற்சி செய்வான். ஒப்புக்கொள்ளவோ மன்னிப்பு கேட்கவோ மனம் மாறவோ அவன் இயல்பு வராது, அவனுக்கு அது வரவே வராது. ஆனால் தாவீது எடுத்துக்கும் போது தாவீது பாவம் செஞ்சிட்டாரு, நமக்கு தெரியும். அந்த இடத்துல தீர்க்கதரிசி வந்து பேசுகிறார், ஒரு ஸ்டோரி சொல்கிறார். அந்த ஸ்டோரி சொல்லி முடிக்கும்போது தாவீது புரிஞ்சுக்கிட்டாரு, ஆஹா, நம் பாவம் நமக்கு உணர்த்தப்படுகிறது. உடனே தன் பாவத்தை அவர் ஒப்புக்கொண்டு தன்னை தாழ்த்துறார். இந்த இடத்துல தான் தேவன் சொன்னதை நாம ரொம்ப பொருத்தம்னு நினைக்கலாம். என்ன சொன்னார்னா, அவனுடைய இருதயம் எனக்கு ஏற்றதாக இருக்கிறது. ஏன்னா அந்த இருதயமானது பாவம் செய்து விட்ட பிறகு, பெரிய பாவம் செய்து விட்ட பிறகு அதை வந்து சுட்டி காட்டின உடனே அதை ஒப்புக்கொள்ளும்படியான ஒரு மனம். மகா பெரிய ராஜா தானே, நீ என்ன எனக்கு சொல்றது, போய வழியே, இது வரைக்கும் நீ எனக்கு சொன்னதெல்லாம் போதும் அப்படின்னு அந்த தீர்க்கதரிசியை துரத்திடலாம். ஆனால் தேவ பயம் அந்த இடத்துல அந்த தாவீதை தடுத்திருக்கிறது. பாவம் செய்யும் பொழுது செஞ்சிட்டார்ல, சரி, நம்ம சில நேரங்களில் நாம் அப்படித்தான் தேவ மனுஷனாக பரிசுத்தமானாக நீதிமானாக்கப்பட்டு வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுது கூட பாவம் செய்து விடுகிறோம். ஆனால் அதை சுட்டி காட்டப்படும் பொழுது, கடவுளுடைய வார்த்தையை கேட்டு நாம் உணர்த்தப்படும் பொழுது, குத்தப்படும் பொழுது நாம் அந்த சான்ஸ் எடுத்துக்கிட்டு மனம் திரும்பிடுறோமா, நம்மளை ஒப்பு கொடுக்குறோமா? புதிய ஏற்பாட்டில் ஒரு சம்பவம் பார்க்கலாம். ஆதி சபையின் ஆரம்ப காலகட்டத்திலேயே நடந்த ஒரு சம்பவம். அனனியா சப்பீராள் இவர்கள் இருவரும் செய்த பாவம், அந்த நிகழ்வு எப்படி நடந்தது, அதில் அவங்க என்ன பண்ணாங்க, எது பெரிய குற்றமாக அங்கே சொல்லப்பட்டது? அப்போஸ்தலர் நடவடிக்கைகள் ஐந்தாம் அதிகாரம் முதல் வசனத்திலிருந்து, அனனியா என்னும் பேருள்ள ஒருவனும் அவனுடைய மனைவியாகிய சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை விற்றார்கள். தன் மனைவி அறிய அவன் கிரயத்திலே ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து ஒரு பங்கை கொண்டு வந்து அப்போஸ்தலருடைய பாதத்திலே வைத்தான். பேதுரு அவனை நோக்கி, அனனியாவே, நிலத்தின் கிரயத்தில் ஒரு பங்கை வஞ்சித்து வைத்து பரிசுத்த ஆவியினிடத்தில் பொய் சொல்லும்படி சாத்தான் உன் இருதயத்தை நிரப்பினதென்ன? அதை விற்கும் முன்னே அது உன்னுடையதா இருக்கவில்லையோ? அதை விற்ற பின்பும் அதன் கிரயம் உன் வசத்தில் இருக்கவில்லையோ? நீ உன் இருதயத்தில் இப்படிப்பட்ட எண்ணம் கொண்டதென்ன? நீ மனுஷனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பொய் சொன்னாய் என்றான். ஒரு பாவம் செய்யும்படியான திட்டம், அதிலே அதை மறைக்கும்படியான திட்டமும் சேர்ந்து வருது. இதுதான் நம்ம இங்கே கவனிக்கணும். நம்மளும் அப்படித்தான் நடக்கிறோம். ஒரு குற்றம் செய்வதற்கு வேற வழி இல்லாமல் செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம். உடனே கூடவே சேர்த்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி மாதிரி இன்னொரு பாதி போல அதை மறைப்பதற்கான திட்டத்தையும் சேர்ந்து செய்வோம். எப்படி? அந்த குற்றத்தையும் செய்ய வேண்டும், அதை தெரியாமல் மறைக்கும்படியாகவும் அதை செய்ய வேண்டும். தன் பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான், இரக்கம் பெற மாட்டான், மன்னிப்பு பெற மாட்டான். அந்த பாவத்தினாலே வரக்கூடிய விளைவை அவன் அடைவான். அப்போ இன்னைக்கு நாம பாவங்களை மறைத்து வைத்து, அது யாருக்குமே தெரியாது, மனுஷருக்கு தெரியாது, அது தேவன் கூட இன்னும் கண்டுபிடிக்கல பார்த்தீங்களா அப்படின்னு இருக்கிறோமா? அதை எவ்வளோ வருஷமாக இருந்தாலும் சரி அறிக்கையிட்டு நம்ம ஒப்பு கொடுப்போமானால் தேவன் நம்மை மன்னிப்பார், நம்முடைய உபாதைகளை அவர் மாற்றுவார். தயவு செய்து இதை கவனிக்கணும். ரொம்ப முக்கியமான விஷயத்தை நம்ம பேசிட்டு இருக்கோம். ஐந்தாம் வசனத்திலிருந்து, அனனியா இந்த வார்த்தைகளை கேட்கவே விழுந்து ஜீவனை விட்டான். இவைகளை கேள்விப்பட்ட யாவருக்கும் மிகுந்த பயம் உண்டாயிற்று. வாலிபர் எழுந்து அவனை சேலையில் சுற்றி வெளியே எடுத்து கொண்டு போய் அடக்கம் பண்ணினார்கள். ஏறக்குறைய மூன்று மணி நேரத்துக்கு பின்பு அவனுடைய மனைவி நடந்ததை அறியாமல் உள்ளே வந்தாள். பேதுரு அவளை நோக்கி, நிலத்தை இவ்வளவுக்குத்தானா விற்றீர்கள்? எனக்கு சொல் என்றான். அவள், ஆம், இவ்வளவுக்குத்தான் என்றாள். பேதுரு அவளை நோக்கி, கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன? இதோ உன் புருஷனை அடக்கம் பண்ணினவர்களுடைய கால்கள் வாசற்படியிலே வந்திருக்கிறது, உன்னையும் வெளியே கொண்டு போவார்கள் என்றான். கர்த்தரை சோதிக்கிறதற்கு என்ன அர்த்தம் இது? நிறைய முறை படிச்சிருக்கோம் இல்லையா? நம்ம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, நான் பாவம் செஞ்சிருவேன், அதை நான் மறைச்சிருவேன், கடவுள் கண்டுபிடிக்கிறாரா பார்க்கலாம். அப்போ யாரை சோதிக்கிறோம்? கர்த்தரை சோதிக்கிறோம். நான் அதை மறைச்சி செஞ்சிருவேன், நிச்சயமாக அது யாருக்குமே தெரிய போகிறதில்ல, I can escape, யாருக்கிட்டையும் நான் மாட்டவே மாட்டேன் பாருங்களேன் அப்படின்னு சொல்லி செய்கிறோன்னு வச்சுக்கோங்களேன். மனித கண்களில் மாட்டாமலே கூட இருக்கலாம். நீங்கள் சில செய்தித்தாள்கள் செய்தி வரும்பொழுது பார்த்தீங்கன்னா, அந்த கொலை குற்றவாளி இருபது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழ்நாட்டில் பண்ணியிருப்பார், வடநாட்டில் போய் அவர் பிடிச்சிருப்பாங்க. இருபது வருஷம் கழிச்சு. சிலர் வயதான காலத்தில் தங்கள் பாவத்துக்காக தங்கள் குற்றங்களுக்காக கண்டுபிடிக்கப்பட்டு சிறையில் அடைக்கப்படுவாங்க. அப்போ பாருங்களேன், ஒரு பாவமானது செய்யப்பட்ட பிறகு, அது மறைக்கப்பட்ட பிறகு, அது கண்டுபிடிக்கப்படாமல் கொஞ்ச காலம் கூட இருக்கலாம். இந்த மாதிரி இந்த அனனியா சப்பீராள் போல அன்னைக்கே கண்டுபிடிக்கப்பட்டு அன்னைக்கே தண்டனையும் கூட வரலாம்.
அதனால் நாம் இதில் ப்ரெடிக்ட் பண்ணவே முடியாது. பாவம் பண்ணுவோம், மறைச்சிருவோம், எப்படி இருந்தாலும் பல வருஷம் கழிச்சு தானே நம்மளை கண்டுபிடிக்க போகிறாங்க அப்படின்னு யாராவது சொல்ல முடியும்? அதை விட இன்னொன்று சொல்லுவாங்க, கண்டே பிடிக்க முடியாது அப்படின்னு வேணால் சொல்லுவாங்க. பாவங்களை மறைக்கிறவன் வாழ்வடைய மாட்டான். தயவுசெய்து நம்ம எல்லாருமே சிந்திக்கணும். நாம் குற்றம் செய்தால், பாவம் செய்தால் உடனே மனம் திரும்பி தேவனிடத்தில் மன்னிப்பை கேட்டுடணும். தேவனுக்கு பிரியமாக வாழ்வதற்கு நம்மை ஒப்பு கொடுத்துடணும். பாவம் செய்யாதபடிக்கு நாம் தடுக்கப்படுவதற்கு, பாவங்களை நிறுத்துவதற்கு இந்த மனம் திரும்புதல் தான் ரொம்ப முக்கியம். மறைத்தல் என்பது தொடர்ந்து பாவங்களை செய்வதற்கு நம்மளை தள்ளிட்டு போயிட்டே இருக்கும். பாவம் செய்த மனிதன் பாவத்தை மறைக்க பார்க்கிறான். அவனுக்கு இன்னொன்று நடக்கிறது தெரியலை. ஒன்று நடக்கும், இதே சமயத்தில் இன்னொன்று நடந்துட்டு இருக்கும். அது என்ன தெரியுங்களா? ஏசாயா ஐம்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். உங்கள் அக்கிரமங்களே உங்களுக்கும் உங்கள் தேவனுக்கும் நடுவாக பிரிவினை உண்டாக்குகிறது. உங்கள் பாவங்களே அவர் உங்களுக்கு செவி கொடாதபடிக்கு அவருடைய முகத்தை உங்களுக்கு மறைக்கிறது. நீங்கள் நான் பாவத்தை மறைக்க பார்க்கிறோம், ஒருவரும் கண்டுபிடிக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு, இது நம்ம பக்கம். ஆனால் அப்படியே இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுங்களா, நம்ம பாவங்கள் தேவனுடைய முகத்தை நமக்கு மறைத்து விடுகிறதாம். என்ன அர்த்தம்னா, பாவம் செய்து அதை மறைத்து விடுவோமானால், அதை மன்னிப்பு கேட்காமல் மனம் திரும்பாமல் விட்டு விடுவோமானால், நாம கூப்பிடும்போது தேவன் நம்மளுக்கு செவி கொடுக்க மாட்டார். பாவிகளுக்கு தேவன் செவி கொடுக்கிறது இல்லைன்னு வேதம் சொல்லுகிறது. அப்படியானால் தொடர்ந்து பாவம் செஞ்சுக்கிட்டு அதை மறைச்சிக்கிட்டே போயிட்டுருக்கலாமா? இன்னைக்கு வாலிப பிள்ளைகள் பாவங்களை செய்கிறாங்க, வீட்டுக்கு அதை மறைக்கிறாங்க, தாய் தகப்பனுக்கு மறைக்கிறாங்க, அவங்ககிட்ட விசாரிக்கும் பொழுது கூட மறைத்து பேசுகிறாங்க. அம்மா அப்பாவுக்கு தெரியும் ஏதோ தப்பு நடக்குதுன்னு சொல்லிட்டு எச்சரிக்கலான்னு சொல்லி எச்சரித்தாலும் கூட அவர்கள் சத்தியம் பண்ணி கொண்டு நாங்கள் அப்படி செய்வதே இல்லை என்று மறைத்து பேசுவதுண்டு. ஆனால் அப்படி மறைச்சி வைக்க முடியாது. ஒரு பர்மனண்ட்டாக மறைச்சி வைக்கிற வேலை இது இல்லை, அது வெளியில் வரும். ஆரம்பத்திலேயே நாம் அதை மறைக்காமல் மன்னிப்பு கேட்டு விடுவோமானால் இரக்கம் பெறுவோம். இல்லை ரொம்ப நாள் ஆச்சுன்னா அதுக்குரிய தண்டனையும் அதோட விளைவும் ரொம்ப பெருசாக இருக்கலாம். லேவியராகமம் பதினாறு இருபத்தி ஒன்று. அதன் தலையின் மேல் ஆரோன் தன் இரண்டு கைகளையும் வைத்து அதன் மேல் இஸ்ரவேல் புத்திரருடைய சகல அக்கிரமங்களையும் அவர்களுடைய எல்லா பாவங்களினாலும் உண்டான அவர்களுடைய சகல மீறுதல்களையும் அறிக்கையிட்டு அவைகளை வெள்ளாட்டுக்கடாவினுடைய தலையின் மேல் சுமத்தி அதை அதற்காக ஆள்வசமாய் வனாந்திரத்துக்கு அனுப்பிவிட கடவன். பாவங்களை மறைக்கக்கூடாது. தேவன் பிரமாணமே கொடுத்திருக்கிறார். அறிக்கையிட்டு போக்காடு போல ஒரு ஆட்டின் மேலே அதை சுமத்தி அனுப்பிடுங்க காட்டுக்கு.
அப்போ பாவங்களை மனிதன் செய்த பிறகு அதை அறிக்கையிட்டு விட்டுவிட வேண்டும், அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்க வேண்டும். இதுதான் சட்டம். எண்ணாகமம் ஐந்தாம் அதிகாரம் ஏழாம் வசனம், அவர்கள் தாங்கள் செய்த பாவத்தை அறிக்கையிட கடவர்கள். அப்படிப்பட்டவன் தான் செய்த குற்றத்தின் நிமித்தம் அபராதத்தின் முதலோடைய ஐந்தில் ஒரு பங்கை அதிகமாய் கூட்டி தான் குற்றம் செய்தவனுக்கு செலுத்த கடவன். அறிக்கையிட கடவன். You have to confess your sin, not to hide. அதை மறைக்கக்கூடாது, மாறாக சொல்லி நாம் ஒப்புக்கொண்டு இரக்கம் பெற்று மன்னிப்பை நாம் வாங்கிக்கணும். இதான் இன்னைக்கும் சட்டம். பார்த்துங்க, வசனம் சொல்லுதே, ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் எட்டு முதல், நமக்கு பாவமில்லை என்போமானால் நம்மை நாமே வஞ்சிக்கிறவர்களாய் இருப்போம், சத்தியம் நமக்குள் இராது. நம்முடைய பாவங்களை நாம் அறிக்கையிட்டால் பாவங்களை நமக்கு மன்னித்து எல்லா அநியாயத்தையும் நீக்கி நம்மை சுத்திகரிப்பதற்கு அவர் உண்மையும் நீதியும் உள்ளவராய் இருக்கிறார். நாம் பாவம் செய்யவில்லை என்போமானால் நாம் அவரை பொய்யராக்குகிறவராய் இருப்போம், அவருடைய வார்த்தை நமக்குள் இராது. பாவங்களை அறிக்கையிட்டால் தேவன் நம்மை மன்னிப்பார், அதில் அவர் உண்மையாக இருப்பார். பாவங்களை மறைத்தால், அதை அறிக்கை செய்யாமல் நான் பாவமே செய்யலை அப்படின்னு சத்தியம் பண்ணிட்டு இருந்தோம்னா தேவனை பொய்யராக்குகிறோம். அனனியா சப்பீராள் விஷயத்தில் என்ன படித்தோம்? கர்த்தருடைய ஆவியை நீங்கள் சோதிக்கலாமா, கர்த்தரை நீங்கள் சோதிக்கலாமா அப்படின்னார் இல்லையா? அப்போ பாருங்க, பாவத்தை மறைக்கிறவன் செய்யும் மிகப்பெரிய சில தவறுகள் என்னன்னா, கர்த்தரையே சோதிக்கிற மாதிரி. என்ன அவர் கண்டுபிடிக்க, அவரே கண்டுபிடிக்கிறார பார்க்கலாம். அடுத்தது, நீ பாவம் செய்திருக்கப்பா அப்படின்னு சொன்னால், இல்லை நான் பாவமே செய்யலையே அப்படின்னு சொன்னால் கர்த்தரை என்ன செய்கிறோமா? பொய்யராக்குகிறோம். அதனால் பாவங்களை மறைக்கிறவன் வாழவே மாட்டான்றார், வாழ்வடையவே மாட்டான். அறிக்கை செய்து விட்டு விடுகிறவனோ இரக்கம் பெறுவான். தொடர்ந்து சிந்திப்போம், ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, இது அற்புதமான இந்த வேத வாக்கியம் எங்களுக்கு எச்சரிப்பாக, நாங்கள் நிச்சயம் இதை கவனித்தாக வேண்டிய அவசியத்தில் இருக்கிறோம் என்பதை உணர்கிறோம். நல்ல பிதாவே, பாவங்களை மறைத்திருக்கிறோம், மறைந்திருப்பதாகவே நினைக்கிறோம், ஒருவரும் கண்டுபிடிக்கவில்லையே என்று பெருமை பாராட்டுகிறோம். தேவனும் கூட கண்டுபிடித்திருந்தால் தண்டித்திருப்பாரே, இன்னும் கண்டுபிடிக்கவில்லை என்று உம்மை சோதிக்கிறவராக நாங்கள் நடக்கிறோம். இது தகப்பனே, எங்களை மன்னியும். பாவத்தை செய்ததும் அதை மறைத்ததும் பிறகு அதோடு சேர்த்து பல குற்றங்களை செய்கிறோமே, எங்களை மன்னித்தருளும். எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் பாவ குற்றங்களை தயவாய் மன்னிப்பீராக. இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.